முன்னோர்கள் இறந்து போன திதி தெரியாமல் அவர்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் இருந்தால் அவர்கள் இந்த மகாலய பட்சத்துல பரணி நட்சத்திரம் வரும்போது அதற்கு மகாபரணின்னு பேர். அந்த நாளில் திதி கொடுப்பது அவசியம். ஏன் பரணி நட்சத்திரத்துல கொடுக்கணும் அப்படின்னா, யமதர்மனுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நம்ம தீபாவளிக்கு முதல் நாள் முன்னோர்களுக்காக பரணி தீபம் ஏத்துவோம் இல்லையா, அதே மாதிரிதான் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாபரணி அன்றைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது அவசியம். யார் அப்படின்னா, இது வரைக்கும் நாங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவே இல்லை, எந்த திதியில இறந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல என்பவர்கள் இந்த மகாபரணி அன்றைக்கு திதி கொடுப்பது அவசியம். செப்டம்பர் எட்டாம் தேதி மகாலய பட்சம் தொடங்குது. அதுல மகாபரணி செப்டம்பர் பதினொன்னாம் தேதி மாலை ஆறு பத்துக்கு தொடங்குது. மறுநாள் மாலை நான்கு முப்பது வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க திதி கொடுங்க, தர்ப்பணம் பண்ணுங்க. அன்று மாலை செப்டம்பர் பதினொன்னு மாலை உங்க வீட்டுல பரணி தீபம் ஏத்தணும். வீட்டுல உயரமான இடத்துல தெற்கு திசை நோக்கி பரணி தீபம் ஏத்தணும்.